பொறியியல் சேர்க்கைக்கான கலந்தாய்வின் முதல் சுற்றில் 24,177 மாணவர்களுக்கு தற்காலிக ஒதுக்கீட்டு ஆணை வழங்கப்பட்டுள்ளது. அவர்கள் இன்று மாலை 5 மணிக்குள் இந்த ஒதுக்கீட்டு ஆணையை உறுதிப்படுத்த அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இரு பிரிவினரிடையே மோதலை ஏற்படுத்தும் வகையில் பேசியதாக தொடரப்பட்ட வழக்கில் பாஜக மாநில செயலர் அஸ்வத்தாமனுக்கு நிபந்தனையுடன் முன்ஜாமீன் வழங்கி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. துபாய், சிங்கப்பூர், இலங்கை நாடுகளிலிருந்து கடத்தி வரப்பட்ட 5.6 கோடி ரூபாய் மதிப்பிலான 8 கிலோ தங்கத்தை சென்னை விமான நிலையத்தில் அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளனர். நியாய விலைக் கடைகளில் துவரம் பருப்பு, பாமாயில் பெறாதவர்கள் இந்த மாதம் பெறலாம் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. ஜூலை மாதத்தில் துவரம் பருப்பு, பாமாயில் போன்ற சிறப்பு பொது விநியோக திட்ட பொருட்களை முழுமையாக நகர்வு செய்ய முடியவில்லை. இதனால் குடும்ப அட்டைதாரர்களால் ஜூலை மாதத்திற்கான துவரம் பருப்பு, பாமாயில் ஆகியவற்றை முழுமையாக பெற இயலவில்லை. எனவே குடும்ப அட்டைதாரர்களின் நன்மையை கருத்தில் கொண்டு ஜூலை மாதத்தில் துவரம் பருப்பு, பாமாயில் பாக்கெட் பெற இயலாத அட்டைதாரர்கள் அவற்றை ஆகஸ்ட் மாதத்தில் பெற்றுக்கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலவச வேஷ்டி சேலைக்கான நூல் கொள்முதல் அரசாணையை உடனடியாக வெளியிட வேண்டும் என்று பாஜக மாநில தலைவர் annamalai வலியுறுத்தியுள்ளார். ஆண்டுதோறும் ஜூன் முதல் வாரத்தில் தமிழக அரசு சார்பில் நூல் கொள்முதல் பணிகள் தொடங்கப்பட்டு விசைத்தறியாளர்களுக்கான வேலைவாய்ப்பு வழங்கப்படுவது வழக்கம். பொங்கல் பண்டிகைக்கு முன்பாகவே இந்த வேஷ்டி சேலைகள் பொதுமக்களுக்கும் வழங்கப்படும். கடந்த 3 ஆண்டுகளை தொடர்ந்து இந்த ஆண்டும் நூல் கொள்முதல் பணிகளை அரசு இன்னும் தொடங்கவில்லை. இதனால் விசைத்தறியாளர்கள் வேலைவாய்ப்பின்றி தவிக்கின்றனர். கடந்த ஆண்டே இலவச வேஷ்டி சேலை நூல் கொள்முதல் ஒப்பந்தத்திற்கான அரசாணை வெகு தாமதமாக 13/7/2023 தான் வெளியிடப்பட்டது. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகுதான் ஒவ்வொரு ஆண்டும் இதுபோன்று காலதாமதம் ஏற்படுகிறது. இலவச வேஷ்டி சேலைக்கான நூல் கொள்முதல் ஒப்பந்த பணிகளை உடனடியாக தொடங்கி ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களில் உள்ள விசைத்தறியாளர்களின் வாழ்வாதாரத்தை உறுதி செய்ய வேண்டும் என்றும் annamalai தெரிவித்துள்ளார். முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டு வரும் வேளையில் அவரது 6வது ஆண்டு நினைவு தினம் வரும் 7ஆம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. இதையொட்டி திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு.க. stalin தலைமையில் வரும் 7ஆம் தேதி அமைதி பேரணி நடைபெறும் என்று திமுக அறிவித்துள்ளது. காலை 7 மணிக்கு ஓமந்தூரார் வளாகத்தில் பேரணி தொடங்கி கலைஞர் நினைவிடத்தில் முடிவடைகிறது. பேரணியில் திமுக அமைச்சர்கள், எம்பிக்கள், கட்சியின் மூத்த தலைவர்கள், தொண்டர்கள், பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பேரணி நிறைவில் மெரினா கடற்கரையில் உள்ள அண்ணா கருணாநிதி நினைவிடங்களுக்கு மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தவுள்ளனர்.
பள்ளி கல்லூரிகளுக்கு அருகே இயங்கி வரும் மதுபான கடைகளை அகற்ற வேண்டும் என்று அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் வலியுறுத்தியுள்ளார். எதிர்கால இளைய சமுதாயம் தடம் மாறி தவறான பாதையில் பயணிப்பதை தடுக்க வேண்டியது தமிழக அரசின் கடமை என்றும் டிடிவி தினகரன் கூறியுள்ளார். சீர்காழி அருகே திருவெண்காட்டில் காவல் சிறப்பு உதவி ஆய்வாளர் கணேசன் என்பவர் வீட்டில் மர்ம நபர் பெட்ரோல் குண்டு வீசிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கணேசன் தனது வீட்டின் முன்பு நின்று கொண்டிருந்த போது அங்கு வந்த மர்ம நபர் அவர் மீது அடுத்தடுத்து 3 பெட்ரோல் குண்டுகளை வீசினார். இதில் காவல் சிறப்பு உதவி ஆய்வாளர் கணேசன் படுகாயமடைந்தார். கைகள் மற்றும் கால்களில் தீக்காயமடைந்த நிலையில் கணேசன் சீர்காழி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். முதற்கட்ட விசாரணையில் முன்விரோதம் காரணமாக பெட்ரோல் குண்டு வீசப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி சட்டப்பேரவையில் 2024-25 ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் நிதித்துறை பொறுப்பு வகிக்கும் முதலமைச்சர் ரங்கசாமி பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். 2024-25 ஆண்டிற்கு 12,700 கோடி ரூபாய்க்கு பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. சென்னை கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் நடைபெற்று வரும் வளர்ச்சி திட்ட பணிகள் குறித்து அமைச்சர் சேகர்பாபு ஆய்வு செய்து பணிகளை விரைந்து முடிக்க அறிவுறுத்தியுள்ளார். இந்தியாவில் எந்த வகையான கல்வி நிறுவனத்தை எடுத்துக்கொண்டாலும் அதில் தலைசிறந்த கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள், கல்வி நிறுவனங்கள் அதிகம் இருக்கும் மாநிலமாக தமிழகம்தான் இருக்கிறது என்று முதலமைச்சர் மு க stalin பெருமிதத்துடன் கூறியுள்ளார். இந்தியில் பெயரிடப்பட்டுள்ள 3 குற்றவியல் சட்டங்களுக்கும் ஆங்கிலத்தில் பெயர் சூட்ட கோரிய மனுவுக்கு 4 வாரங்களில் பதிலளிக்குமாறு மத்திய அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஆடிப்பெருக்கை ஒட்டி பதிவு அலுவலகங்கள் நாளை வழக்கம் போல் செயல்படும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. இதுகுறித்து தமிழக அரசின் பதிவுத்துறை தலைவர் தினேஷ் பொன்ராஜ் ஆலிவர் கூறும்போது, அசையா சொத்து குறித்த ஆவண பதிவுகளை மங்களகரமான நாளில் மேற்கொள்ள பொதுமக்கள் விரும்புவார்கள் என்பதால் பொது விடுமுறை நாளான 3ஆம் தேதி அன்று ஆடிப்பெருக்கு நாளில் ஆவணப்பதிவுகள் மேற்கொள்ள அரசால் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. எனவே ஆவணப்பதிவுகள் மேற்கொள்ள பதிவு அலுவலகங்களை காலை 10 மணி முதல் செயல்பாட்டில் வைத்திட அனைத்து பதிவு அலுவலர்களும் கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். மேற்குறிப்பிடும் விடுமுறை நாளில் மேற்கொள்ளப்படும் ஆவணப்பதிவுகளுக்கு விடுமுறை நாள் ஆவணப்பதிவிற்கான கட்டணமும் சேர்த்து வசூலிக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது என்று கூறியுள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் பேரூராட்சியில் குடிமகன்களின் கூடாரமாக மாறிவரும் பழைய பேரூராட்சி அலுவலக பூங்காவை சீரமைத்து சுற்றுச்சுவர் அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.